ஆமா.
நாங்க 2026லயும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அமைக்கும்.
அவர் நல்லா இன்னும் வாரது வந்து விஜய்க்கு போகணும்னு வச்சிருக்கேன்.
imanannachi நிகழ்ச்சியில் தமிழக வெற்றி கழகத்திற்காக பேசி அண்ணாச்சியையே பதறவிட்ட பெண். imanannachi ஒரு நிகழ்ச்சிக்காக பொதுமக்களிடம் நீங்கள் எந்த கட்சி என்று கேட்டுக்கொண்டிருந்தார். அப்பொழுது அவர் ஒரு வயதான பெண்மணியிடம் போய் நீங்கள் எந்த கட்சி என்று கேட்டார். அதற்கு அந்த பெண்மணி நான் எம்ஜிஆர் கட்சி என்று சொல்ல, அதற்கு imanannachi நாங்க எம்ஜிஆர் கட்சிங்க, எம்ஜிஆர் இறந்து போனாலும் அதே இடத்தில் தான் இருப்போம் என்று சொல்லிவிட்டு இப்போ யாருக்கு நீங்க ஓட்டு போடுவீங்க என்று கேட்டார். அதற்கு அந்த பெண்மணி எம்ஜிஆர் இருந்திருந்தா அவருக்கு போட்டிருப்போம், எம்ஜிஆர் இல்லை இப்போ, அதனால இப்ப இருக்கிற கலைஞர் கட்சிக்கு போட்டிருக்கேன் என்று சொல்ல, அதற்கு imanannachi ஆமாங்க 2026லயும் திமுக ஆட்சி அமைக்கும் என்று கூற, அந்த பெண்மணியோ இல்ல இல்ல இனி வரது விஜய்க்கு போடணும்னு வச்சிருக்கேன் என்று சொல்ல அங்கிருந்த அனைவருமே கைகளை தட்டி ஆரவாரம் செய்தனர். imanannachiயும் அதற்கு என்ன காரணம் என்று கேட்க அவர் ஒரு சின்ன பையன், என் பையன் மாதிரி அவரு, அடுத்த வருஷம் அவருக்கு தான் நான் ஓட்டு போட போறேன், அவர் வந்து எப்படி பண்ண போறாருன்னு பார்க்க போறேன் என்று கூறினார். இந்த பெண்மணியை போலத்தான் பலரும் இத்தனை ஆண்டுகள் திராவிட கட்சிகள் ஆட்சி அமைத்தது. ஒரு மாற்று சக்தியாக vijay களமிறங்கியுள்ளார், ஒருமுறை அவருக்கு வாய்ப்பு கொடுக்கலாமே என்று கூறி வருகின்றனர்.